குருநாதர், நான் சித்தப்பா என்று அழைக்கப்படும் டி ஆர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில், நன்னாளில், பொன்னாளில் மக்களுக்கு வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீரும் சோறும் கொடுத்துட்டு வர்றது எங்களுடைய ரசிகர் மன்றத்தின் ஒரு வழக்கம். ஆனால் இப்பொழுது அந்த கரூர் சம்பவத்தை மனதில் கொண்டு என் தலைவன் டி ஆர் ஐயா அவர்கள் பிறந்த நாளை விமர்சனமாக கொண்டாடாமல் அவர்களுடைய ரசிகர்களாகிய நாங்கள் மாநில தலைவர் திரு வாசு ஐயா அவர்களுடைய தலைமையில் இன்று ரசிகர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் நீரும் சோறும் கொடுத்து மக்கள் எப்பவுமே வயிறு நிறைஞ்சுதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சித்தப்பா அவர்களின் தலைமையில, வாசு ஐயா அவர்களின் தலைமையில இன்னைக்கு வந்து மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு வரோம். இது வந்து சென்னையில மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள், சிம்பு ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள், டி ஆர் ஐயா ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருமே இன்று மக்களுக்கு வந்து சேவைகள் செய்துட்டு வரோம். அதற்கு காரணம் நாங்கள் என்றுமே ஒரே பாதையில போயிட்டு இருக்கோம். டி ஆர் ஐயா அவர்களுடைய பாதை, என் தலைவன் எஸ்டிஆர் ஐயா அவர்களுடைய பாதை, அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நிர்வாகிகள் அனைவருமே மாநில தலைவர் திரு வாசு அவர்களுடைய வழி வழிகாட்டுதலின்படி இன்று மக்களுக்கு வந்து சேவைகள் செய்துட்டு வரோம். இந்த நேரத்தில்.